வணக்கம். நம திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். கடந்த சில நாட்களாக அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த கொடுமையை பற்றி பல விமர்சனங்கள் எழுந்து கொண்டு வருகிறது. அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது வந்து ஒரு மகா பெரிய கொடுமை. இதை யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனுடைய தண்டனை வந்து அந்த அந்த செய்த நபருக்கு அந்த தண்டனை மிக கடுமையாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்போதுமே, அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் ஒரு பெண்ணை வந்து தள்ளி விடுறான் காதலன். அந்த பொண்ணு வந்து விழுந்து செத்து இறந்துருது. எங்கள் ரயிலில், ரோட்டில், அந்த பாதையில். அதனுடைய தீர்ப்பு இப்போ தான் வருது. அதாவது கேஸையே நாங்கள் மறந்துடுறோம், இது என்ன கேஸுன்னு மறக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லாத அளவுக்கு சட்டங்கள் வந்து மிக விரைவாக வந்து இதில் வந்து தண்டனை கொடுக்கணும். அதே போல் சட்டங்கள் மிக கடுமையாக்க வேண்டும். நான் வந்து அன்னையிலேருந்து இன்ன வரலுமே நான் சொல்லிட்டு இருக்கேன், பெண்களுக்கு உண்டான பாலியல் தொல்லை, பெண்களுக்கு உண்டான கொடுமைகள், பெண்களுக்கு உண்டான வரதட்சணை கொடுமைகள், பெண்களை வந்து இந்த மாதிரி வந்து பாலியல் தொல்லை பண்ணி பாலியல் ரீதியாக தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து நாசம் பண்ணுகிற இத்தனை பேருக்குமே பெயில்ன்றதே கொடுக்கக்கூடாது. இவங்களுக்கு போராடிட்டு கொண்டு போறாங்க பார்த்தீங்களா வக்கீலுங்க, இதுக்குன்னு ஒரு செட்டா வக்கீல் இருக்காங்க. அதாவது என்ன இந்த மாதிரியான ஒரு ஒரு நிகழ்வுகளை பார்த்து அவங்கள பெயில் எடுக்கிறதுக்குன்னு ஒரு செட்டு போறாங்க. இந்த மாதிரி அதாவது சமுதாய அக்கறையுடன் சமுதாயத்துல இந்த மாதிரி ஒரு குடும்பம் தான் வீட்டில் தன் அக்கா தங்கச்சிங்களுக்கு நடந்தா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு நடந்தா இந்த கொடுமையை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு நினைத்து அவனுக்கு பெயிலே கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு சவுதி அரேபியாவில் எப்படி வந்து நிறைய பேர் வந்து தவறுகளை வந்து இந்த மாதிரியான வந்து பாலியல் கொடுமை, பெண்களை கேலி செய்வது, இதற்கெல்லாமே கடுமையான தண்டனை எல்லார் முன்னாடியும் எடுத்து அடிக்கிறாங்க. அடித்து அதுக்கு உண்டான தண்டனை வந்து தூக்கில் வந்து தண்டனையை கொடுக்குறாங்க ரொம்ப சீக்கிரமாகவே. அதனால் தண்டனை வந்து மிக வந்து கடுமையாக இருந்தால் தான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு வரணும். இதை ஏன்னா இல்லைன்னா இதுக்கு ஒரு தீர்வே வரவே வராது. கண்டினியூஸாக இப்போ கடந்த 3 மாதங்களாக பார்த்துட்ருக்கோம், கண்டினியூஸாக பெண்களுக்கு உண்டான கொடுமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு வந்து என்னென்ன வந்து நல்லது செய்ய முடியுமோ, பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்களுக்கு உண்டான நற்காரியங்கள், பொம்பளை பசங்க படிப்புக்கு உண்டான வந்து ஊக்கத்தொகை எல்லாமே கொடுத்துக்கிட்டு தான் வராரு. நான் வந்து அதில் வந்து எந்த ஒரு வந்து இதையும் வந்து குறைகள் வந்து யாருமே எந்த ஒரு இதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி வந்து இவனுங்க இந்த மாதிரி நடப்பதினால் அவன் வந்து செய்தவன் வந்து திமுக காரன்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இனிமேல் வரும் காலங்களில் வந்து அது திமுகவோ அதிமுகவோ, ஏன் அதிமுக பீரியட்ல வந்து கொடுமைகளே நடக்கலையா? அதிமுக பீரியட்ல கொடுமைகள் நடந்தது.
கடைசி வந்து எவ்வளவோ கொடுமைகள் நடந்தது. அதிமுக காலத்திலும் எடப்பாடியார் வந்து பதவியில் இருக்கும்போது கொடுமைகள் இருந்தது. நானே வந்து நிறைய பதிவுல கொடுத்துருக்கேன், நானே போராட்டம் பண்ணியிருக்கேன். பெண்களுக்கு உண்டான வந்து கொடுமையை வந்து எடுங்கன்னு சொல்லி நானே கேட்டிருக்கேன். பல விஷயங்கள் அதிமுக பீரியட்ல நடந்தது. அதுனா திமுக பீரியட்ல மட்டும்தான் நடக்குதுன்னு சொல்ல முடியாது. இந்த கொடுமை மகா மோசமான கொடுமை. இதை நாங்கள் வந்து ஆதரிச்சோ, இதை வந்து செய்தவன் மிக கடுமையான தண்டனை கொடுத்து வெளியே வரக்கூடாது. அவன் லைஃப் லாங் அவன் வந்து உள்ளே இருக்கணும். அதுதான் எங்களுடைய தீர்ப்பு. அதாவது மக்களின் தீர்ப்பும் இதுதான். அவனை அவ்வளோ கொடுமைக்காரனை வெளியே விடவே கூடாது. இதுக்கு முன்னாடி அவன் அதே தப்பு பண்ணியிருப்பான், பல கேஸ் அவன் மேலே இருக்கு. ஆனால் திமுக காரன்ற ஒரு லேபிளை குத்தி கொண்டு வராங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கட்சியில தப்பானவனும் இருப்பான், நல்லவனும் இருப்பான், கொலைகாரனும் இருப்பான், கொள்ளைக்காரனும் இருப்பான். ஒரு கட்சின்னு வரும்போது எல்லாருமே வந்து அதில் வந்து அதில் உறுப்பினராக இருப்பாங்க. அவன் செய்த தவறுக்கு உடனடியாக போட்டோ போட்டு தளபதியை வந்து காட்டுறாங்க. துணை முதலமைச்சர் கூட நிற்கிறாரு. துணை முதலமைச்சர் என்ன, நாங்க என்ன பண்ண முடியும்? அவன் கெட்டவன், அவன் எல்லாருக்கிட்டையும் போய் துண்டு போட்டு அவன் ஏதோ கட்சி பேரை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அவனுக்கு உண்டான தண்டனை காவல்துறை கொடுக்கணும். முதலமைச்சர் அவர்கள் கடுமையான தண்டனை கொடுங்கன்னு சொல்லுவார். கடுமையான தண்டனை கொடுக்காதன்னு சொல்றாரா? கடுமையான தண்டனை கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் ஏத்துக்க அவருக்கு வந்து பெண்களுக்கு மேல முழு அக்கறை வந்து பெண்கள் பாதுகாப்புக்கு அக்கறை கொடுத்துட்டு இருக்காரு. எல்லாமே வந்து இன்னி வரலுமே வந்து முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரியான பெண்களுக்கு உண்டான எல்லா வன்கொடுமையை வந்து தடுத்துட்டு இருக்காரு. இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏதோ ஒரு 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 சாக்கு கிடைச்சா போதும், உடனே எல்லா வித ஜோக்கு வேலை அத்தனையும் பண்றாங்க. அவன் வந்து திமுக என்ன பண்ண முடியும்? அதிமுக எத்தனை பேர் இல்லை, எத்தனை பேர் இல்லை, எத்தனை வந்து கொடுமைகள் அதிமுக பிஜேபியில் இல்லையா? பிஜேபியில் வந்து கொடுமைக்காரன் இல்லையா? பிஜேபியில் கொள்ளைக்காரன் இல்லையா? பிஜேபியில் வந்து பெண்களை வந்து ஏமாத்துறவன் இல்லையா? சொல்லுங்க. எத்தனையோ மந்திரிகளை பார்த்தா கூட இப்போ கூட இதோ பெண்கள் பாலியல் ஒரு மந்திரி வீட்டில் ஒரு குழந்தை வேலை செஞ்சிருக்கு, அந்த குழந்தைய போட்டு அசிங்கப்படுத்தி அவங்க அப்பாவெல்லாம் கேவலப்படுத்தி அவங்க அப்பாவெல்லாம் சாவடிச்சு என்ன எல்லா இது எல்லாம் வந்து நாங்கள் பார்க்கும்போது எங்களுடைய தமிழ்நாட்டில் வந்து இப்போ கடந்த 3 மாதமாக வந்து இந்த மாதிரி நடக்குதுன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இல்லை இல்லை, ஆனால் இதுக்கு உண்டான சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட வேண்டும். இதுக்கு கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்லணும். கவர்மெண்ட்டுன்னா இதுக்கு ஆதரவு துணை போயினா இருக்குது கிடையாது. சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் தான் நம்ம கேட்கிறோம். இதற்கு தண்டனை மிக கடுமையா இருக்கணும். தண்டனை விரிவாக ரொம்ப சீக்கிரமா கொடுக்கணும். மக்கள் வந்து இதை மறந்துடக்கூடாது. ஓ, இப்படி ஒன்று நடந்ததா அண்ணா யூனிவர்சிட்டியில் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது சீக்கிரமாக தண்டனை மிக கடுமையாக்கப்பட வேண்டும். தண்டனை மிக விரைவாக கொடுக்கப்பட வேண்டும். இதுதான்.
எங்களுடைய ஒரே தீர்ப்பு. இதுதான் எங்களுடைய நோக்கமும் கூட. ஒரு 2 பேருக்கு வெடுத்து விளாசினாருன்னு வைங்க முதலமைச்சர் அவர்கள், எல்லாம் அடங்கிடுவாங்க. இனிமேல் இந்த மாதிரியான பாலியல் கொடுமை, பெண்களுக்கு உண்டான கொடுமைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நான் ஒரு தாயா சொல்றேன். ஏன்னா வந்து நிறைய பேர் பெண்களை வந்து திருமணம் செய்து கொடுத்து அந்த பிள்ளைகள் வந்து வாழாம எவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா பெண்களுக்கு உண்டான கொடுமைகள் என்னாலே கோர்ட்ல மிக கடுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். இதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும். பெண்களுக்கு உண்டான கொடுமைகள்னால மிக மிக கடுமையாக விசாரிக்க, அதாவது இந்த பாலியல் வன்கொடுமை அவனை ஒரேடியே இல்லாம வந்து கோர்ட் அந்த தண்டனை வந்து அவன் இதோட அடுத்தவன் அதை பார்த்து திருந்தணும். அதனால அந்த அந்த தண்டனை வந்து ஒரு மற்ற தவறு செய்பவர்களுக்கு முன்மாதிரியா இருக்க வேண்டும். இதை தான் நான் கேட்டிருக்கேன். அதனால தண்டனை மிக விரைவாக கொடுக்க வேண்டும், தண்டனை மிக கடுமையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.